வணக்கம் நண்பர்களே. ஒரு வழியாக IlaiyathalapathyVijay அவர்கள் தன்னுடைய கட்சியினை ஆரம்பித்திருக்கிறார்கள், தமிழக வெற்றிக் கழகம் TVK. அதனைத் தொடர்ந்து தற்போது விக்கிரவாண்டி அருகே வி சாலையில் வருகின்ற 23ஆம் தேதி தன்னுடைய கட்சியின் மாநாட்டினை துவங்குவதாக இருக்கிறார். மிக பிரம்மாண்டமாக மக்களை கூட்டி தமிழகமெங்கும் தன் கட்சியை கொண்டு செல்வதற்கான ஒரு முதல் படியாக அதை அவர் செய்யவிருக்கிறார். அவர் கட்சியை ஆரம்பிச்ச உடனே அவருடைய சின்னத்தில் ஒரு பெரிய பிரச்சனை உண்டாச்சு. பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்தவர்கள் வழக்கை தொடுத்திருக்கிறார்கள், புகார் அளித்திருக்கிறார்கள். Vijay அவர்களுடைய கட்சியில் இருக்கின்ற யானை சின்னம் எங்களுடைய கட்சியில் இருக்கின்ற யானை சின்னம் போலவே இருக்கிறது. திரு Vijay அவர்களுக்கு கட்சி சின்னத்தை தேர்ந்தெடுப்பதில் அவருடன் இருந்தவர்கள் சரியாக ஒத்துழைக்கவில்லையோ என்கின்ற ஒரு கேள்வி எழுகிறது, ஐயப்பாடு எழுகிறது. விரைவில் அதற்கான ஒரு நல்ல தீர்வையும் Vijay எட்டுவார் என்று நாம் நம்புகிறோம். வருகின்ற 23ஆம் தேதி நடக்கின்ற தவெகவின் முதல் மாநில மாநாட்டிற்கான ஏற்பாடுகள் மிக விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாநாட்டின் வெற்றியும் தோல்வியும் தான் Vijay-ன் முதல் அரசியல் நகர்வு எவ்வாறு அமையப் போகிறது என்பதை மக்களுக்கு உணர்த்தும் ஒன்றாக இருக்கப் போகிறது. இந்த மாநாட்டிற்கு பிறகு அவர் தமிழகமெங்கும் சூறாவளி பிரச்சாரம் செய்து தன்னுடைய கட்சியினை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு சேர்க்கவிருக்கின்றார். நம்ம ரொம்ப நாளாவே சொல்லிக்கிட்டு இருந்தோம், Vijay அரசியலுக்கு வருவது சரியா தவறா, ஏன் அவர் அரசியலுக்கு வரக்கூடாது, நடிகர்கள் என்றாலே படித்தவர்கள் இல்லையா, நாட்டின் குடிமக்கள் இல்லையா என்றெல்லாம் கேட்டிருந்தோம். படித்தவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வர வேண்டும் என்பதே நம்முடைய அவாவாக இருக்கிறது. அது யாராக இருந்தாலும், எந்த கட்சியை சார்ந்தவராக இருந்தாலும், படித்தவர்களும் பண்புள்ளவர்களும் நல்லவர்களும் அரசியலுக்கு வர வேண்டும். அரசியல் என்பது சாக்கடை அல்ல. பலகாலமா சம்பாதிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு சில சாக்கடைகள் தான் அரசியல் சாக்கடை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அரசியல் விமர்சகர்கள் போல விமர்சனங்களை எடுத்து வைக்கின்ற முக்காவாசி பேரு தேர்தல் நாள் ஒன்று வாக்குச்சாவடிக்கு வந்து ஓட்டு போடுறதே கிடையாது. ஆனால் அவருடைய அரசியல் ஞானம் என்று பார்த்தோம் என்றால் உள்ளூரிலிருந்து உலக அரசியல் வரைக்கும் அலசுவார்கள். சரி, போகட்டும். திரு Vijay அவர்கள் முன்னிருக்கின்ற மிகப்பெரிய வேலைகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஒவ்வொரு குக்கிராமத்திலும் அவர் தன்னுடைய கட்சியினை மிக மிக அருமையாக வளர்த்தெடுத்தார். அதற்காக அவர் தன்னுடைய சினிமா பயணத்தை பயன்படுத்தினார். ஒரு காலகட்டம் வரைக்கும் திமுக கொடியும் அந்த நிறங்களும் பயன்படுத்தப்பட்டன. அதன் பிறகு தனி கட்சி கண்ட பிறகு தன்னுடைய அதிமுக கொடியின் நிறங்களை பயன்படுத்த ஆரம்பித்தார். அதே போல புரட்சி கலைஞர் Vijayakanth அவர்களை எடுத்துக்கொண்டோம் என்றால், ஒரு கட்டத்திற்கு பிறகு தன்னுடைய படங்களில் தன்னுடைய கட்சி கொடியும் சின்னமும் வரும்படி பார்த்துக் கொண்டார். முன்னவர் நாட்டை ஆண்டார், பின்னவர் எதிர்கட்சி தலைவர் அளவிற்கு உயர்ந்தார். Vijay அவர்கள் முன்னிருக்கின்ற மிகப்பெரிய வேலைகள் என்னென்ன என்று நாம் பார்த்தோம் என்றால், மிகவும் கீழ்மட்டத்திலிருந்து, குக்கிராமங்களிலிருந்து மாநகரங்கள் வரையிலும் தன்னுடைய கட்சியினை கொண்டு சேர்க்கின்ற மிகப்பெரிய பணி இருக்கிறது. எல்லோரும் அரவணைத்து செல்ல வேண்டும். இதுவரையில் இருந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. இருக்கிற இணையதள வசதி மிகவும் மோசமா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். தவெக அலுவலகத்தில் நடந்த கொடியேற்று விழாவில் நம்ம எல்லாம் பார்த்தோம். திரு Vijay அவருடைய தாயார் சோபா சந்திரசேகர் அவர்கள் ஏதோ சொல்ல வராங்க, ஒரு அதை கண்டுக்காம போயிடுறாரு. இது வரைக்கும் தான் ஊடகங்கள்ல கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்துட்டு பெத்த தாயரை மதிக்காத இவரா மக்களை காப்பாற்ற போகிறார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாங்க. ஆனால் அதன் பிறகு இருந்த சில வினாடிகள் ஓடிய அந்த காணொலியை யாருமே பகிரவில்லை. அதன் பிறகுதான் பகிர்ந்தார்கள். திரும்பவும் திரும்பி அவங்க அம்மா கிட்ட போகலாங்கிற மாதிரி கையை காமிக்கிறார். ஒவ்வொரு அசைவையும் இங்க இருக்கின்ற ஊடகங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கின்றன என்பதை திரு Vijay அவர்கள் மறந்துவிடக்கூடாது. ஊடகங்கள் மட்டுமல்ல, இன்னைக்கு கையில கேமரா செல்போன் வச்சிருக்கிற எல்லாருமே ஒரு ஊடகமாக தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் போட்டோ பிடிச்சி டக்கு டக்குன்னு போடுற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடறாங்க. அதனால் வருகின்ற பாதிப்புகளை பற்றி யாரும் வந்து கவலைப்படுவது கிடையாது. ஒவ்வொருவருக்கும் சமூக பொறுப்பு இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து அவர் தன் நகர்வினை துவக்கி இருந்தாலும் போவதற்கான பயணம் மிக தூரமாக இருக்கிறது. செய்ய வேண்டிய வேலைகளோ தலைக்கு மேல் கிடக்கிறது. அரசியல் என்னும் காட்டாற்றில் இறங்கிவிட்டார். நீந்தி கரை சேர்வதும் அந்த காட்டாற்றை வளைத்து அணை கட்டி பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதும் Vijay அவர்கள் கையில் தான் இருக்கிறது. தவெகவின் முதல் அரசியல் மாநாடு வெற்றி பெற நாம் வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.